Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான வீட்டிலையே இன்றைக்கி ஒரு செமையான ஒரு ஹேர் டை வந்து 100% ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு ஹேர் டை தாங்க இன்றைக்கி நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இதை நீங்கள் வந்து மாதத்தில் கண்டிப்பாக ஒரு 2 டைம் வந்து போடுங்க. வெள்ளை முடி அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த ஒரு எந்த ஒரு சைடு எஃபெக்ட் இல்லாமல் இயற்கையான முறையில் ஒரு 100% ரிசல்ட்டு தரக்கூடிய ஒரு ஹேர் டை தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னாவே தெரியும் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. கண்டிப்பாக இது வந்து பார்த்திங்கன்னா எந்த வயதினரும் நம்ம வந்து போட்டுக்கலாம், எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது. அதே மாதிரி நம்ம ரிசல்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ட்ரிப்பே நீங்கள் போட்ட செகண்டில் ஒரு ஸ்டெப்லேயே வந்து நம்மளுக்கு வந்து சூப்பராக கருமையாகும். இந்த ஹேர் டையை நம்ம எப்படி வந்து வீட்லேயே சிம்பிளாக இயற்கை முறையில் ரெடி பண்ணுறது அப்படின்ட்டு இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். 100% வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா இயற்கையாக கருப்பு நிறத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஹேர் டை தாங்க இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். தலையில் நீங்கள் அப்ளை பண்ண செகண்ட் நீங்கள் பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து கருமையாக பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு. ரொம்பவுமே சூப்பரான ஒரு பொருளை வச்சு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இந்த ஹேர் டை வந்து பார்த்திங்கன்னா மாதத்தில் ஒரு நாள் வந்து நீங்கள் ட்ரை பண்ணால் போதும். அதிகமாக வெள்ளை முடி இருந்துச்சுன்னா மட்டும் மந்த்லி 2 டைம் யூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா ஒரு டைம் யூஸ் பண்ணாலே உங்களுக்கு மாத கணக்கில் முடி வந்து சூப்பராக கரு கருன்னு இருக்கும். இப்போ இந்த ஹேர் டையை நம்ம எப்படி ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்த்து வந்துடலாம். இந்த மாதிரி வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்சு குளிச்சிங்க அப்படின்னா சூப்பரான ஒரு கருப்பான முடியை நம்ம பார்க்கலாம். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னுங்க சூப்பரான ஒரு மாத கணக்கில் உங்கள் முடி வந்து கருமையாகவே இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த ஹேர் டையை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இதுக்கு தேவையான பொருள் நல்லா ஃப்ரெஷ்ஷான மருதாணி இலை வந்து எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா பாருங்கள், பெரிய ஜாரில் போட்டிருக்கேன். நல்லா ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு மருதாணி இலை வந்து அந்த குச்சி இலை இல்லாமல் அந்த இலையில மட்டும் பறித்து போட்டுக்கோங்க. இது கூட நல்லா ஒரு பீட்ரூட்டை நல்லா கழுவிக்கோங்க. தோலோடவே நீங்கள் வந்து கட் பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு ரெட் கலர் கிழங்கா எடுத்துக்கோங்க. இதை வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவுமே பொடுசாக நறுக்கிக்கோங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு சீக்கிரம் அரைப்படும். ஒரு கிழங்கு போட்டிங்கனாவே கரெக்டாக இருக்கும். நம்மளுக்கு முடி ஃபுல்லாகவே நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா பொடுசாக ஒரு கிழங்கு வந்து கட் பண்ணிவிட்டு அந்த மருதாணி இலையோடவே நம்ம இதில் சேர்த்துக்கலாம்.
மருதாணி வந்து ஒரு 2 கைப்பிடி எடுத்துக்கோங்க. அதிகமாக போட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும் இந்த ஹேர் டை. கிராம்பு வந்து நல்லா ஒரு 10-12 கிராம்பு அளவுக்கு வந்து எடுத்துக்கோங்க. அதையும் இதுலேயே சேர்த்துக்கோங்க. இப்போது இந்த 3 பொருளையும் நல்லா நம்ம தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா ஒரு டம்ளர் வந்து தண்ணி விட்டுக்கோங்க. விட்டு இதை நல்லா வந்து பேஸ்ட்டு பண்ணிடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா வந்து அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய சல்லடை வச்சுட்டு இப்போ இதை ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. பீட்ரூட்டு, கிராம்பு, மருதாணி மூணுமே நல்லா இந்த மாதிரி மைய அரைச்சிங்க அப்படின்னா அதோட சாறு வந்து நம்மளுக்கு ஈஸியாக நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். அரைக்கிறப்பவே நல்லா வந்து அரைச்சிருங்க. நம்ம இந்த மருதாணி போட்டதுனால கொஞ்சம் வலுவலுன்னு தான் இருக்கும். லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா அந்த சாறு ஃபுல்லாகவே நம்மளுக்கு கிடச்சிரும். இது மருதாணி வந்து ஃப்ரெஷ்ஷாக சேர்த்து இந்த ஹேர் டை வந்து ரெடி பண்ணுங்கள். பொடி போடலாமான்னு கேட்காதீங்க. இது வந்து மருதாணி நீங்கள் இலையை வந்து ஃப்ரெஷ்ஷாக சேர்த்திங்கன்னா தான் இந்த ஹேர் டை வந்து கலர் நல்லா நேச்சுரலாக நல்லா மாத கணக்கில் உங்களுக்கு நிற்கும். அதனால தான் இப்போ சூப்பரான அங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு செமையாக வந்து ரெடி ஆயிருச்சு. இப்போ இந்த ஜூஸை வந்து நம்ம எடுத்து வச்சுட்டு இப்போ எப்படி ஹேர் டை ரெடி பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. ஒரு இரும்பு கடாய் கண்டிப்பாக ரெடி பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு இரும்பு கடாயில் ரெடி பண்ணிங்க அப்படின்னா நல்லா வந்து கருமையாக மாறும். அது மட்டும் இல்லாமல் இதில் கிடைக்கிற நம்மளுக்கு அந்த இரும்பு கடாயில் இருக்கிற அயரன் வந்து நம்மளுக்கு கிடைக்கிறப்போ நல்லா ரொம்ப நாளைக்கு கலரும் நீடிக்கும், நல்ல ஒரு கலரையும் கொடுக்கும் நம்மளுக்கு. இப்போ இது நல்லா சூடாகிட்டு இருக்கு இல்லையா? இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஜூஸ் அதில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சுட்டு இருக்குது பாருங்கள். இதில் வந்து ஒரு 2 டீஸ்பூன் வந்து காப்பி பவுட்ரு வந்து இதில் சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு 2-3 டீஸ்பூனுக்கு வந்து எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல சேர்த்துக்கோங்க. இதை நல்லா வந்து காப்பி பவுடரோடு சேர்த்து நல்லா இதை கலந்து விடுங்க. கலந்து இது நல்லா ஒரு திக்கான ஒரு கண்டிஷனுக்கு வரணும் நம்மளுக்கு.
இப்போது நல்லா கொதிச்சுட்டு இருக்குது பாருங்கள். இதில் வந்து இப்போது ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும் நெல்லிக்காய் பவுட்ரு வந்து இதில் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு ஃப்ரெஷ் நெல்லிக்காய் கிடச்சிச்சு அப்படின்னா ஒரு நெல்லிக்காயை மருதாணியோடு போட்டு சேர்த்து அரைச்சிருங்க. அரைச்சி அந்த சாறு எடுத்துக்கலாம். சப்போஸ் நெல்லிக்காய் இல்லாதனால நான் வந்து இது பவுட்ராக சேர்த்துருக்குறேன். முடிஞ்ச அளவுக்கு நெல்லிக்காய் ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு பெரிய நெல்லிக்காயை இது உள்ளே சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு டீஸ்பூன் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு நெல்லிக்காய் பவுடரை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளவுதான் இதில் நம்ம சேர்க்கக்கூடிய இன்க்ரீடியன்ஸு. ஆனால் ஹேர் டை வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த அளவுக்கு ஒரு செமையான ரிசல்ட்டு கொடுக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து இதை நல்லா வந்து ஒரு திக்கான பேஸ்ட்டு மாதிரி வரணும். அந்த மாதிரி வர வரைக்கும் இதை கொதிக்க வைக்கணும் நல்லா. இப்போ வந்து நல்லா திக்காயிட்டு வருது இல்லைங்களா? இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து இந்த தேங்காய் எண்ணெயில் நம்ம ஆட் பண்ணி இதை செய்கிறப்போ நம்ம முடி வந்து ட்ரையாக இருக்காது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஹேர் டை வந்து அந்த அளவுக்கு உங்களுக்கு கலர் வந்து பிடிக்கும். எண்ணெய் சேர்த்ததுனால ஷாம்பு போட்டு குளிக்கணுமான்னு கேட்டால் அதெல்லாம் கிடையாதுங்க. நம்ம வந்து ஒரு டீஸ்பூன் தான் ஆயில் வந்து சேர்த்துருக்கோம். இது நல்லா முடியை வந்து நல்லா சில்கியாக ரொம்ப சூப்பராகவே இருக்கும். அதனால் நான் ஒரு டீஸ்பூன் வந்து இதில் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணி இதில் கலந்துருக்கேன் நான். இந்த தேங்காய் எண்ணெயில் இதை வந்து நம்ம உடனே வந்து அப்ளை பண்ண போகிறது கிடையாது. இது ஓவர் நைட் நம்ம வந்து வச்சுருந்து அதுக்கப்புறம் தான் நம்ம அப்ளை பண்ண போகிறோம். இப்போ இந்த தேங்காய் எண்ணெயோட இந்த நெல்லிக்காய் பவுடரும் சேர்ந்து ஊறுறப்ப முடி வந்து உங்களுக்கு 2 மாதம் ஆனாலும் கருப்பாகவே தான் இருக்கும். நல்ல ஒரு திக்கான கலரை வந்து கொடுக்கும் நம்மளுக்கு. இதில் போட்டுக்கிற கிராம்பு அந்த மாதிரி. அதனால் வந்து இந்த ஹேர் டைக்கு வந்து கண்டிப்பாக தேங்காய் எண்ணெய் ஒரு டீஸ்பூன் வந்து இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இது நல்லா ஒரு திக்கான கண்டிஷன் வர வரைக்கும் இதை நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா சுண்டாக வந்து பாருங்கள், சூப்பராக திக்கு பேஸ்ட்டாக ஆயிடுச்சு. இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான். இதை அப்படியே நம்ம கீழே இறக்கி வச்சிடலாம். இது நல்லா வந்து இந்த மாதிரி சென்ட்ரு பண்ணி விட்டுருங்க. பாருங்கள் நல்லா எந்த அளவு திக்காக இருக்குது அப்படின்ட்டு. இந்த திக்னஸ் வர வரைக்கும் நல்லா வந்து கிளறி விட்டுட்டு இதை அப்படியே நம்ம கொஞ்சம் பரவலாக விட்டு ஆறுனதுக்கப்புறம் ஒரு தட்டு போட்டு டைட்டாக மூடி வச்சுருங்க. இது காலையில் நீங்கள் எடுத்து பார்க்குறப்போ நல்லா இந்த இரும்பு கடாயோட அயன் வந்து கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த கலர் வந்து உங்களுக்கு செம்ம டார்க்காக நல்லா கருப்பு கலரில் மாறி இருக்கும். இந்த கலர் மட்டும் இல்லைங்க, இது நீங்கள் தலையில் அப்ளை பண்ணினீங்கன்னா மாத கணக்கில் உங்கள் முடி வந்து கருப்பாகவே இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு எஃபெக்டான ஒரு ஹேர் டை தான் இது. இப்போ இந்த மாதிரி வந்து எல்லா பக்கமும் அகலமாக படுற மாதிரி பண்ணிவிட்டு இதை ஆற விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இது காலையில் எப்படி இருக்குது அப்படின்ட்டு நம்ம பார்த்துட்டு எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஓவர் நைட் வந்து மூடி வச்சுருந்தோம் இல்லையா? இப்போ வந்து எப்படி ரெடியாக இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். நல்லா சூப்பராக செம்மையாக வந்து ரெடி ஆயிடுச்சு.
நல்லா அதே மாதிரி நைஸாக அங்கே பாருங்கள் எப்படி கலர் மாறி இருக்குது அப்படின்ட்டு. அந்த பீட்ரூட்டும் ஃப்ரெஷ்ஷாக நம்ம அந்த மருதாணி போட்டோம் இல்லையா, அது கூட நீங்கள் இந்த நெல்லிக்காய் சேர்க்குறப்போ நல்லா ஒரு செம்மையான ஒரு ரிசல்ட்டு. வீட்லேயே நம்ம இயற்கையான ஒரு முறையில் சூப்பரான ஒரு ஹேர் டை. இது மட்டும் இல்லாமல் நீங்கள் இது தடவுன ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சு குடிச்சிங்கன்னா ஃபஸ்ட் டைமே நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் வாரத்தில் கண்டிப்பாக நான் ஓரளவுக்கு கருமையாக மாறுறதுனால ஒரு வாரத்துக்கு ஒரு டைமாவது இதை வந்து யூஸ் பண்ணுங்கள். மாதத்தில் ஒரு முடிஞ்ச அளவுக்கு ஒரு 2 ட்ரிப்பு வந்து யூஸ் பண்ணிங்கன்னா ஒரு 3 மாதத்தில் உங்கள் முடியெல்லாம் சூப்பராக வந்து கருமையாயிரும். இப்போ இதை எப்படி அப்ளை பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. முடியை நல்லா சிக்கு இல்லாமல் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வந்து சிக்கு இல்லாமல் ஃபஸ்ட் நாளே வந்து தலைக்கு நல்லா குளிச்சுட்டு ஆயில் இல்லாமல் இருக்கணும் கண்டிப்பாக முடியல. அப்போ தான் நம்ம போடுற ஹேர் டை வந்து நல்லா சூப்பராக பிடிக்கும். இந்த மாதிரி வந்து ஒன்றோட ஒன்று முடி வந்து ஒட்டாமல் இருக்கணும். இப்போ பாருங்கள், வந்து இந்த முன்னாடியெல்லாம் வந்து பாருங்கள் வெள்ளை முடி இருக்குது. இப்போ இதில் நம்ம அப்ளை பண்ண போகிறோம். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக கையில் எடுத்துகிட்டு பாருங்கள், இந்த நேரம் லைட்டாக அந்த மாதிரி இதில் நம்ம கோகோனட் ஆயில் தேங்காய் எண்ணெய் வந்து சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அந்த எண்ணெய்னால நல்லா வந்து முடியல சூப்பராக பிடிச்சிக்கும். நீங்கள் கேட்கலாம், தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கறனால பிசு பிசுப்பாக இருக்குமாக்கா, அலசுனா போகுமான்னு கேட்பீங்க. கண்டிப்பாக போயிடும். ஒரு டீஸ்பூன் தான் சேர்த்துருக்கோம், ரொம்பலாம் சேர்க்கலை. அதனால் வந்து கண்டிப்பாக நீங்கள் ஷாம்பு போடக்கூடாது. எண்ணெய் சேர்த்துருக்கோன்னு சொல்லி ஷாம்பு போட்டிங்கன்னா கலர் வந்து நிற்காது. அதனால் கண்டிப்பாக அதே மாதிரி ஹேர் டை அப்ளை பண்ணி மறுநாளே ஷாம்பு போட்டு குளிக்காதீங்க. ஒரு 2 நாள் விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தலைக்கு ஆயில் வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் சீவக்காய் ஷாம்பு அந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் போட்ட மறுநாளே போட்டு ஷாம்பை போட்டு கழுவுனீங்க அப்படின்னா அந்த கலர் ரெண்டாவது நாள் தான் அதிகமாக கலர் கொடுக்கும் நம்மளுக்கு. அப்போ அந்த மாதிரி பண்ணுனீங்க அப்படின்னா கலர் வந்து நிற்காது. கண்டிப்பாக ஹெர்பல் வந்து சீவக்காய் யூஸ் பண்ணுங்கள், நல்லாவே கலர் நிற்கும். இப்போ இதே மாதிரி எல்லா பக்கம் நான் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த நேரம் இந்த முன்னாடியெல்லாம் அதிகமாக வெள்ளை முடி இருக்கிற சைடு இதெல்லாம் இது பாருங்கள், நம்ம போட்ட செகண்டில் எந்த அளவுக்கு வந்து நல்லா கருப்பாக பிடிச்சிருக்குன்னு. இது வந்து நம்ம ஆயில் போட்டிருக்கிறதுனால கீழே வந்து வடியாது, நல்ல ஒரு பிசு பிசுப்பு தன்மை. இப்போ இந்த மாதிரி ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. ரெண்டு பக்கமுமே கொஞ்சம் ஸ்பாட் பாட்டாக பாருங்கள், இந்த மாதிரி ஸ்பாட் பாட்டாக எடுத்து பண்ணணும். இடம் வந்து காலி இல்லாமல் எல்லா முடியிலையும் அப்ளை பண்ணிவிட்டு இதை வந்து நீங்கள் அப்படியே ஒரு டைட்டான ஒரு சின்ன கொண்டை போட்டுருங்க.
போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த முன்னாடியெல்லாம் இந்த நெத்தி நேரு, காதொட்டி இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா எல்லாம் எடுத்து இப்படி அப்ளை பண்ணி விட்டுருங்க. அவ்வளவுதான். இதை நல்லா பார்த்திங்க அப்படின்னா பாருங்கள், முடியில் போட்ட செகண்டில் எந்த அளவுக்கு வந்து கருமையாக இருக்குது அப்படின்ட்டு. இது நீங்கள் ரொம்ப 2 மணி நேரம் 3 மணி நேரம்லாம் வைக்கணும் அவசியம் இல்லை. 1 மணி நேரம் ஃபுல்லாக வந்து ஊற விட்டுருங்க. ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் நார்மல் தண்ணியில் நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு மறுநாள் வந்து உடனே ஷாம்பு சோப்பு போடாதீங்க. ஒரு 2 நாள் விட்டு அதுக்கப்புறம் தலைக்கு ஆயில் வச்சுட்டு எப்பவும் பயன்படுத்துகிற நீங்கள் சீவக்காத்தூளோ ஷாம்போ போட்டு குளிச்சுக்கலாம். தொடர்ந்து வாரத்தில் நல்லா அந்த வெள்ளை முடி வந்து மாறுற கலர் மாறுற வரைக்கும் ஒரு 2 தடம் வந்து யூஸ் பண்ணுங்கள். அப்புறம் போக போக பார்த்திங்கன்னா மந்த்லி 1 டைம் வந்து போட்டாலே மாத கணக்கில் உங்கள் முடி வந்து கருமையாகவே இருக்கும். ரொம்பவுமே வீட்டில் சூப்பரான ஒரு இயற்கையான ஹேர் டை தான் இது. நல்லா ரிசல்ட் கொடுக்கும். பயன்படுத்தி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். பாய்.